இந்த உலக மக்கள் அனைவராலும் கொண்டாடப்படும் காதலின் சின்னம் தாஜ்மஹால் என்று அனைவரும் அறிந்ததே. அது ஷாஜஹான் மும்தாஜ் மீது வைத்திருந்த அன்பின் நிழல், தன் காதல் உணர்வின் பதிவு என்றே சொல்லலாம். ஆனா இந்த கதையை படிச்சு முடிக்கும்போது இந்த அழகிய தாஜ்மஹால்ல ஒளிஞ்சிருக்கிறது ஒரு காதல் மட்டுமல்ல, இரண்டு காதல்கள் அப்படின்றத ஆசிரியர் அவர்கள் குறிப்பிடுறாரு. வணக்கம் and welcome to my channel. கதையோடு இணைவது Nithya Pradeep. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை திரு வைரமுத்து அவர்களின் ஏழையின் தாஜ்மஹால். ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி மூணாவது வருடம் தாஜ்மஹால் கட்டி முடிக்க போற சமயம் அது. இது பூமியில் நட்டு வைத்த நிலாவா என்று நாளைய உலகம் திகைக்கப் போகிறது. இந்த சமாதியில தான் காதல் உயிரோட இருக்கிறது என்று கொண்டாடப் போகிறார்கள் கவிஞர்கள். இதையெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டே தன்னுடைய பரிவாரங்களோடையும் கட்டட கலைஞர்களோடையும் புடைசூழ யானையின் மீது உட்கார்ந்து கொண்டு தாஜ்மஹாலை ரசிச்சு பார்த்துட்டு இருக்காரு சக்கரவர்த்தி ஷாஜஹான். உலக காதலுக்கு அழப்பட்ட ஆகப்பெரிய கண்ணீர் சொட்டு இதுதான். வாய்விட்டு சொல்லி சொல்லி மகிழ்ந்து கொண்டிருந்தாரு சக்கரவர்த்தி. ஆகாயத்தையே பின்புலமாய் அமைத்ததுதான் தாஜ்மஹாலின் கம்பீரத்துக்கு காரணம் என்று நினைத்து கொண்டார் சக்கரவர்த்தி. நீளவான நெடுந்திரையில் வரையப்பட்ட கல்லோவியம் என்று முணுமுணுத்து கொண்டார். இப்படி ரசிச்சு பார்த்துட்டு இருக்கும் போதே கட்டட கலைஞர் உஸ்தாத் ஷாஜஹான் கிட்ட சொல்றாரு, இன்னும் சில மாத காலங்கள் அவகாசம் வேண்டும் ஆலம்பனா. தோட்டங்களும் நீரூற்றுகளும் நிர்மாணிக்கப்பட்டு விட்டால் தாஜ்மஹால் முற்றிலும் நிறைந்துவிடும். இதை கேட்ட ஷாஜஹான் அவர்கள், கட்டட சிற்பியே, இங்கிருந்து பார்க்கும்போது இத்தனை பெரிய தாஜ்மஹாலுக்கு நுழைவாயில் மட்டும் ரொம்ப சின்னதா இருக்கே, இது என்ன சாஸ்திர விதியா இல்ல என்னோட கண்களுக்கு இப்படி தோன்றுகிறதா என்று கேட்க கட்டட கலைஞர் பதில் சொல்றாரு, மன்னிக்க வேண்டும் சக்கரவர்த்தி, தங்கள் காதலின் உளவியலுக்கு ஏற்பவே நான் உருவம் கொடுத்திருக்கிறேன் இந்த தாஜ்மஹாலுக்கு. எப்படி என்று ஷாஜஹான் கேட்க, காதல் மனிதனுக்குள் நுழைவது கண் என்ற சிறு வாசல் வழியேதான். உள்ளே நுழைந்த காதல் போக போக வளர்கிறது, பிறகு ஆகாயம் அளவு விரிகிறது. அதுபோலவே சிறு வாசலில் தொடங்கும் தாஜ்மஹால் உள்ளே செல்ல செல்ல விரிந்து கொண்டே போகும். பிறகு அண்ணாந்து பார்க்கும்போது கூரை தெரியாத அளவிற்கு விஸ்வரூபம் எடுக்கும். பேரரசியை தாங்கள் முதலில் பார்த்தது சந்தையில் ஒரு சிறிய கண்ணாடி கடையில்தான். அதுதான் இன்று தாஜ்மஹாலாய் விரிந்து நிற்கிறது. என்சான் உடம்பிற்கு கண்கள் சிறியவைதாமே, ஏன் ஆலம்பன அமர்ந்திருக்கும் யானைக்கும் கூட கண்கள் சிறியவைதான். உஸ்தாத் சொன்ன பதில்ல ரொம்ப திருப்தி அடைந்து சோக ரசத்தோடு புன்னகைத்து கொண்டார் சக்கரவர்த்தி ஷாஜஹான். அதே நேரத்தில் அந்த தாஜ்மஹாலுக்குள் தடதடவென்று ஒரு சத்தம் கேட்டது.
காவலர்கள் வேகமா ஓடிப்போய் யாரையோ துரத்துவது தெரிந்தது. காட்டின் பூலோகம் அறிந்த குரங்கு போல கட்டடத்தின் நெளிவு சுழிவு அறிந்தவனாய் காவலர்களுக்கு சிக்காமல் சிரித்து கொண்டே ஓடிக்கொண்டிருந்தான் அந்த நடுத்தர வயது கொண்ட ஒரு அழுக்கு மனிதன். காவலர்களின் காலடி ஓசையிலும் தப்பிச் செல்கிறவனின் சிரிப்பொலியிலும் கவனம் சிதைந்த பேரரசர் யாரவன் என்றார் சற்றே உக்கிரமாக. அவனா? அவன் இந்த தாஜ்மஹாலிலே சுற்றித் திரியும் ஒரு பைத்தியம். குரங்குகளையெல்லாம் துரத்தி அடித்த எங்களால இந்த பைத்தியத்தை வெளியேற்ற முடியல இந்த தாஜ்மஹால்ல இருந்து. ஆலம்பன ஆணையிட்டால் அப்படின்னு சொன்னாரு தலைமை காவலர். தன்னோட தாடியை தடவிக்கொண்டே சற்றே யோசித்த சக்கரவர்த்தி, வேண்டாம், பைத்தியத்தை கொல்வது பாவம் என்று சொல்லிவிட்டு லாகூர் சிற்பி உஸ்தாத் அகமதுவை பார்த்து கேட்டாரு. தாஜ்மஹால் மீது கோபுரம் போல் கட்டி எழுப்பப்பட்டிருக்கும் நான்கு மினார்களையும் பார்த்தா செங்குத்தா இல்லாம சற்றே சாய்ந்திருப்பதாக தெரியுதே, என்னோட பார்வை சரியா இல்ல தவறா அப்படின்னு கேட்க உஸ்தாத் பதில் சொல்றாரு, மிகச்சரி ஆலம்பனா, அவை நான்கும் திட்டமிட்டே சாய்வாக கட்டப்பட்டுள்ளன. ஒருவேளை காலமாற்றத்தால் ஏற்படும் புயலின் காரணமாக அது சாய நேர்ந்தால் தாஜ்மஹாலின் தழை மீது விழக்கூடாதல்லவா? வெளியே சென்று விழ வேண்டும் என்பதற்காக தான் அந்த ஏற்பாடு. ஷபாஷ், பாராட்டுகிறேன், உங்கள் புகழ் சாயப்போவதில்லை என்று ஷாஜஹான் சொல்லிவிட்டு தன்னோட மாளிகைக்கு திரும்பி போனாரு. அந்தி சாய்ந்தது. மெல்லிய இருள் சூழ்ந்தது. இருளால் தாஜ்மஹாலை மூழ்கடிக்க முடியவில்லை. வானத்தில் தொலைந்த நிலா பூமியில் விழுந்து கிடப்பதைக் கண்டு குழம்பி கிடந்தன நட்சத்திரங்கள். அன்று இரவு சக்கரவர்த்தி ஷாஜஹான் தூங்கல. தாஜ்மஹாலின் சுவர்களிலும் கதவுகளிலும் பதிப்பிக்கிறதுக்காக பாரசீகத்திலிருந்தும் ரஷ்யாவிலிருந்தும் துருக்கியிலிருந்தும் திபெத்திலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டு கொண்டு வரப்பட்ட ரத்தினங்களும் மணிகளும் வைரங்களும் அறை முழுவதும் மின்னிக் கொண்டிருந்தன. அந்த காட்சி அன்று இரவில் அவரோடு சேர்ந்து ஆயிரம் கண்கள் விழித்திருப்பதாக தோற்றமளித்தது. இன்னும் சில மாதங்கள்ல நிறைவேறிவிடும் என் நெடுங்கனவு. என் காதல் அரசியே மும்தாஜ், இந்த பூமிக்கு வந்து போன பெண்களில் உன்னை போல் நினைவு சின்னம் கொண்ட ஒருத்தி உனக்கு முன்னும் இல்லை, பின்னும் வாய்க்கப் போவதில்லை. இந்த வரலாற்று புகழாளி முதலும் கடைசியுமாய் நீ மட்டும்தான் இருக்க போற. நினைத்தால் நெஞ்சு விம்முகிறது. கொஞ்சம் உழைப்பா, ஆயிரம் யானைகளின் இழுத்திறன், இருபதாயிரம் பணியாளர்களின் சிவப்பு வேர்வை, இருநூற்று ஐம்பத்தி இரண்டு மாதங்களின் கால முதலீடு, ஐம்பது லட்சம் பொருட்செலவு, பத்து மைல் நீளத்தில் நெடுஞ்சாரம், உலக கட்டடக் கலைஞர்களின் மூளைச்சாறு, எல்லாவற்றையும் இயக்குவதற்கு என் இருதயத்தின் மத்தியில் எரிந்து கொண்டே இருக்கும் அந்த காதலின் மகா ஜோதி.
எப்படியோ முடிந்துவிட்டது தாஜ்மஹால். கண்ணை மும்தாஜ், உலகத்தின் உயரமான மரணம் நம்முடையதாய் இருக்க முடியும். படுக்கையில் விழுந்து கண்களை மூடியதும் அதிகபட்சம் ஏழு நிமிடங்களுக்கு மேல் உறங்கிவிட்டால் உடம்பிலும் மனதிலும் குறையில்லை என்று பொருள். ஆனா எழுபது நிமிடங்களுக்கு மேலும் புரட்டி புரட்டி போட்டு தூக்கத்தை துண்டித்து கொண்டே இருந்தது ஒரு காட்சி. தாஜ்மஹால்ல தட தடன்னு கேட்ட அந்த சத்தம் அவரை தூங்கவே விடல. அவரோட கனவுல வந்து வந்து போய்கொண்டிருந்தான் அந்த பைத்தியக்காரன். யார் அவன்? ஏன் என்னைய தூங்க விடாம அவனுடைய நினைப்பு என்னை கொல்லுது என்னை யோசிச்சு யோசிச்சு அவரோட தூக்கத்தையே விட்டுட்டாரு அன்று இரவு முழுக்க. மற்றொரு நாள் ஒரு மாலை நேரத்துல யமுனா நதிக்கரையில் நின்று சுழித்து கொண்டோடும் வெள்ளத்தை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு. சற்றே தலை நிமிர்ந்து தாஜ்மஹாலை கடந்து போகும் மேகங்களை பார்த்து கண்ணிமைக்காமல் நின்று கொண்டிருந்தே ஷாஜஹான் கேட்டாரு, தண்ணீர் ஏன் கீழே இருக்குது, மேகம் ஏன் மேலே இருக்கிறது என்ற கவித்துவமான கேள்வியை கவிஞர்கள் மேல வீசினாரு. அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம இருந்த கவிஞர்களில் ஒருத்தர் திடீர்னு பதில் சொன்னாரு, அலைகளை அனுப்பி சக்கரவர்த்தியின் பாதங்களுக்கு சலாம் போடத்தான் தண்ணீர் கீழே இருக்கிறது, தாஜ்மஹாலை புனித நீராட்டத்தான் மேகம் மேலே இருக்கிறது என்று சமாளிச்சாரு. அது எங்கேயோ கேட்ட குரல் அப்படின்னு இருந்தாலும் சக்கரவர்த்தி தலையசைச்சதுனால எல்லாரும் ஷபாஸ்னு பாராட்டுனாங்க. எனக்கு இன்னொரு கனவு இருக்கிறது அமானாத் கான் என்றார் ஷாஜஹான். உங்களது கனவை நனவாக்க நாங்கள் இருக்கிறோம் என்றார் அமைச்சர். அதோ யமுனையின் அந்த மறுக்கரையில் தாஜ்மஹாலுக்கு இணையாக இன்னொரு மஹால் எழுப்பப்பட வேண்டும். அது முழுக்க முழுக்க கருங்கற்களால் கட்டப்பட வேண்டும். அது எனது நினைவிடமாக திகழ வேண்டும். உலகம் அதை ஷாஜ்மஹால் என்று அழைக்க வேண்டும் என்று தனது கனவை அமைச்சர்கிட்ட கூற, ஆக அற்புதமான கனவு, நிச்சயம் நிறைவேறும் என்றார் அமைச்சர். இப்படி பேசிட்டு இருக்கும்போதே திடீரென்று மின்னல் போல் சக்கரவர்த்திக்கு முன்னால் தோன்றிய பைத்தியக்காரன், அப்படின்னா அலிமாவுக்கு யார் மஹால் கட்டுவாங்க என்று துடுக்காக கேள்வியை கேட்டுவிட்டு அவரையே வெறித்து விழித்து பார்த்து கொண்டிருந்தான். முகத்துக்கு வெளியே நின்ற உறுப்பாக பிதுங்கி நின்றது அவன் கண்கள். இந்த பைத்தியத்தை கூட்டிட்டு போங்க என்று படைத்தலைவன் உத்தரவிடுவதற்குள் ஓடி வந்த காவலர்கள் கோழி குஞ்சை பருந்து இடுக்குவது போல அவனை இழுத்துட்டு போனாங்க. விடை பெறும்போது சக்கரவர்த்தி படைத்தலைவனின் காதோடு சொல்லிவிட்டு போனாரு, இவன் பைத்தியம் இல்லை, இவனை பற்றிய முழு விவரமும் நாளை எனக்கு வந்தாகணும், இது பாதுஷாவின் கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. மறுநாள் அந்த பைத்தியத்தை பத்தி விசாரிச்சுட்டு வந்துட்டு ஷாஜகான் கிட்ட படைத்தலைவன் சொல்றாரு, ஆலம்பனா, அவன் பெயர் இப்ராஹிம். அவன் முழுக்க பைத்தியம் இல்லை. அவனோட நினைவை இழக்கும்போது தொடர்பில்லாமல் உண்மையை பேசுறான். அவனுக்கு நினைவுள்ள போது உண்மையை பேசிவிடுமோ என்று பயப்படுறான். இதுவரை முயன்று சேகரித்த சில தகவல்களை மட்டும் சக்கரவர்த்திக்கு சொல்றேன்.
ஆக்ரா அருகிலுள்ள பதன்பூர் அவனோட சொந்த ஊர். அவன் தந்தை தவ்லத் கான் வளையல் வியாபாரி. வளையல் கடையில வேலை பார்த்து வந்தவன் எதிர்வரிசையிலிருந்த செருப்பு தொழிலாளி பிரதௌஷியின் மகள் அலிமாவை காதலிச்சிருக்கான். காதல் முற்றிவிட்டது. ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரே வச்சிருந்தாங்க. அவரோட பெற்றோர்கள் அதை விரும்பவே இல்லை. மூன்று ஆண்டுகள் அவளை பிரிந்திருந்து அதன் பிறகு காதல் உறுதியானால் நிக்காக் செய்யலாம் என்று நிபந்தனை விதித்த அவனுடைய தந்தை முகலாயப்படையில சேர்த்து விட்டாரு. தாங்கள் அகமத் நகர் மீது போர் தொடுத்த போது ஆலம்பனாவின் படையில் இவனும் இருந்தான். அகமத் நகர் பாசறையில் பேரரசியர் மும்தாஜ் இறந்தபோது காவல் புரிந்தவர்களில் இப்ராஹிம் ஒருவன். பர்கான்பூரில் அடக்கம் செய்யப்பட்ட பேரரசியாரின் திருவுடல் தோண்டி எடுக்கப்பட்டு இன்றைய தாஜ்மஹாலின் அடித்தளத்தில் மீண்டும் நல்லடக்கம் செய்யப்பட்ட படைக்குழுவில் இப்ராஹிம் இருந்திருக்கான். அதன் பிறகு மனநலம் பாதிக்கப்பட்டதால படை நீக்கம் செய்யப்பட்டான். அன்று முதல் இன்று வரை தாஜ்மஹால் வளாகத்திலேயே சுற்றி சுற்றி வர்றான் என்று படைத்தலைவன் எல்லா விவரங்களையும் கூற ஷாஜஹான் உடனே கேட்கிறாரு. அது சரி, அலிமா என்னவானால்? அதை சொல்லதான் மறுக்கிறான். கேட்டா அழ ஆரம்பிச்சிடறான். அரசு ஆவணங்களிலும் அலிமா என்ற பெயருக்கு தொடர்ச்சியே இல்லை என்று படைத்தலைவன் சொல்ல ஷாஜஹான் ஆணையிடுறாரு. அவனுக்கு தீங்கு செய்யாதீர்கள், உங்கள் கண்காணிப்பில் அவன் பத்திரமாயிருக்கட்டும். தாஜ்மஹால் நிறைவுற்றதற்கான விருந்து விழா முடியட்டும். அதன் பிறகு அவனை அழைத்து வாருங்கள். என்னிடம் அவன் உண்மையை சொல்வான். அப்படியே ஆகட்டும் ஆலம்பனா, சக்கரவர்த்தியிடமிருந்து படைத்தலைவன் விடை கொண்டான். தாஜ்மஹால் தோட்டத்துல விருந்து ரொம்ப பிரம்மாண்டமா தோ ரொம்ப பிரம்மாண்டமா தொடங்கியது. மயிலாசனத்தில் வந்தமர்ந்தார் சக்கரவர்த்தி ஷாஜஹான். வெனிஸ் நகரத்து பெருந்தச்சன் வெரோனியா, துருக்கிய கட்டட சிற்பி உஸ்தாத், பாரசீக கைவினை கலைஞர் அமானாத் கான், லாகூரின் பெருஞ்சிற்பி உஸ்தாத் அஹ்மத் ஆகியோரும் அரசு பொறியாளர்களும் கட்டடக் கலைஞர்களும் பேரரசர் கையால் வழங்கப்படும் விருதுகளுக்கு காத்திருந்தனர். மந்திரி பிரதானிகளும் நகரத்தின் பெருவணிகர்களும் தனவந்தர்களும் கவிஞர்களும் விருந்துக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஒரு வண்ண பறவையாய் அங்குமிருந்தும் பறந்து பறந்து ஏற்பாடுகளை சீர் செய்து கொண்டிருந்தாள் ஷாஜஹானின் மூத்த மகள் ஜஹனாரா பேகம். மெல்லியதொரு ஷெனாய் அந்த சூழலை மெருகிக் கொண்டிருந்தது. மூத்த மகன் தாராவின் முகத்திலிருந்த மகிழ்ச்சியை மூன்றாம் மகன் அவுரங்கசீப்பிடம் காண முடியவில்லை. தாஜ்மஹால் என்பது தேச விரயம் மற்றும் மத விரோதம் என்பது அவனது வருத்தம் தோய்ந்த கருத்து. ஜஹனாரா கை காட்டியதும் ஷெனாய் அணைந்தது. பேரரசர் ஷாஜஹான் எழுந்து பேச ஆரம்பிச்சாரு. என் தனிப்பட்ட சோகத்தை பொது சோகமாகவும் பொது சோகத்தை காதலின் பெருமிதமாகவும் மாற்றிக்காட்டிய அனைவரையும் பாராட்டுகிறேன். இது கல்லறை அல்ல, காதலின் சயன மண்டபம். அங்கே என் காதலி தனியாக தூங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று சக்கரவர்த்தி சொல்லி முடிப்பதற்குள், இல்லை பாதுஷா, பேரரசி தனியாக தூங்கவில்லை, துணைக்கு என் அலிமாவும் தூங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று கூவிய பெருங்குரல் தாஜ்மஹாலின் குவிமாடத்திலிருந்து கேட்டது.
மினாரை கட்டிக்கொண்டு கத்திய பைத்தியக்காரன் மீது எல்லோர் கவனமும் திரும்பியது. சக்கரவர்த்தியே கேளுங்கள், சர்க்கார் அதிகாரிகளே கேளுங்கள். என் காதலி அலிமா ஒரு செருப்பு தொழிலாளியின் மகள். அவளும் நானும் உயிருக்குயிராய் காதலித்தோம். இந்த ஆக்ராவின் தெருக்களில் எங்கள் பாதம் படாத இடமே இல்லை. பிரிக்கப்பட்டோம். முகலாய இராணுவத்தில் சேர்ந்து நான் மண் காத்தேன். என்னை பிரிந்த அவளோ இந்த கல்லறைக்கு மண் சுமந்தாள். காதல் வெறியோடு திரும்பி வந்தேன். காணவில்லை என் கண்மணியை. பூமியெல்லாம் தேடி தேடி பார்த்தேன். அவளோ பூமிக்கடியில் புதைக்கப்பட்டிருந்தாள். எங்கு தெரியுமா? இதோ இந்த தாஜ்மஹாலின் அஸ்திவார ஆழத்தில். இந்த தாஜ்மஹாலில் மும்தாஜுக்கு முன்பே புதைக்கப்பட்டவள் என் ஆசை அலிமாதான். அவளை பலியிட்டது உங்கள் கட்டடக்கலையின் மூட நம்பிக்கையா? இல்லை உங்கள் அதிகார வர்க்கத்தின் காம சேட்டையா? எதுவென்று தெரியாது. ஆனால் இரண்டில் ஒன்று நிஜம். கண்ணால் கண்ட சாட்சிகள்லாம் செத்து போயிட்டாங்க. இப்போது எனக்கு சாட்சி இல்லை. அதோ தாஜ்மஹாலை வருடி போகும் யமுனா நதியின் அலைகளை கேளுங்கள். கதறிக்கொண்டோடும் காற்றை கேளுங்கள். உண்மையை சொல்லும். உங்களுக்கு இது உடல் புதைத்த இடம், எனக்கோ என் உயிர் புதைத்த இடம். உங்களுக்கு இது தாஜ்மஹால், எனக்கோ இது அலிமா மஹால் என்று அந்த பைத்தியக்காரன் சத்தம் போட்டு சொல்ல, பிடியுங்கள் அந்த பைத்தியக்காரனை, சிரதேசம் செய்து விடுங்கள். தாஜ்மஹால் மீது அவன் தாறுமாறாக ஓடினான். காவலர்கள் துரத்த துரத்த கைக்கு சிக்காத காற்றை போல ஓடினான். மஹாலின் மறுபக்கத்தை அடைந்தான். சுழித்து கொண்டோடிய யமுனா நதி அவனை வா வா என்றது. அந்த யமுனா நதியிலே குதித்தான். வெள்ளத்தில் கரைந்து போனான். அந்த சம்பவத்தை பார்த்ததும் ஆரோக்கியமே இல்லாத ஒரு மௌனம் நிலவியது. பரபரப்பான பிரம்மாண்டமான விருந்து சோக விருந்தாய் முடிந்தது. யாரும் யாரோடும் பேசவில்லை. கட்டட சிற்பி உஸ்தாதை சைகையால் அழைத்தார் சக்கரவர்த்தி ஷாஜஹான். தாஜ்மஹால் போதும், இன்னொரு ஷாஜ்மஹால் வேண்டாம், ஏழைகள் பலியாக வேண்டாம், என்னை மும்தாஜுக்கு பக்கத்திலேயே புதைத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு தாஜ்மஹாலை அண்ணாந்து பார்த்தார் ஷாஜஹான். சோகத்தின் நிறம் கருப்பென்று யார் சொன்னது? வெள்ளையும் கூட. இந்த வரிகளோடு கதையை முடிக்கிறாரு நம்மளுடைய கதையாசிரியர் திரு வைரமுத்து அவர்கள். இந்த கதை கற்பனையோ உண்மையில் நடந்ததோ, கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நித்யா பிரதீப். நன்றி.